இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு இன்றைய தினம் 56வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு NEWS4 RAIS YouTube சேனலாக எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய கடந்த கால வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை இந்த செய்தியினூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கையின் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க இன்றைய தினம் தனது 56வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இவர் இலங்கையின் மத்திய மாகாணத்தில் மாத்தளை மாவட்டம் கலேவலை எனும் ஊரில் 1968 நவம்பர் மாதம் 24ஆம் தேதி பிறந்தார். Anurakumara தனது பாடசாலை கல்வியை தமுத்தேகம காமினி மகா வித்தியாலயத்திலும் தமுத்தேகம புதிய கல்லூரியிலும் கற்றுக்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தனது பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதலாவது மாணவராக விளங்கிய இவர் பாடசாலை நாட்களில் இருந்தே மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டாளராக இருந்ததோடு அக்கட்சியில் 1987 இணைந்து அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் பேராதனை பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்த அவர் சில மாதங்களுக்கு பிறகு அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறி ஓராண்டு கழித்து மீண்டும் 1992 களனி பல்கலைக்கழகத்துக்கு மாற்றப்பட்டு 1995 இளம் அறிவியல் பட்டத்துடன் வெளியேறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் 2000ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து கட்சியின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றம் சென்றார். 2001ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினரானார். பின்னர் செப்டம்பர் 2015 முதல் டிசம்பர் 2018 வரை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் தலைமை கொறடாவாக பணியாற்றினார். 2024 பிப்ரவரி 2 அன்று மக்கள் விடுதலை முன்னணியின் 17வது தேசிய மாநாட்டின் போது சோமவன்ச அமரசிங்கவுக்கு பின் கட்சியின் புதிய தலைவராக Anurakumara திசாநாயக்க நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் திகதி அன்று மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசியல் கூட்டமைப்பான தேசிய மக்கள் சக்தி 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் Anurakumara தனது ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்தது. இதே நேரத்தில் இத்தேர்தலில் திசாநாயக்க 4,18,553 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். அந்த நேரத்தில் அதே நேரத்தில் மீண்டும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு 56,34,915 வாக்குகளை பெற்று இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் எந்த ஒரு செய்தியை உங்களுடன் பகிர்வதற்காகவே எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு வந்திருந்தேன். நிச்சயமாக இது எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்க மறக்காமல் எந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.